ஸாமவேத மாசி மாத பிறப்பு தர்ப்பணம். ஆச்சமனம். ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. அங்கவந்தனம். கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. 3 பில்லு பவித்திரத்தை எடுத்துக்கொண்டு சிறிது அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் 3 பில்லு பவித்திரத்தை மோதிர விரலில் போட்டுக்கொண்டு அக்ஷதையை தலையில் போட்டுக்கொள்ளவும். ருத்யாஸ்மஹவ்யை நமசோபசத்ய மித்ரம் தேவம் மித்ரதேயன்னோஸ்து அனுராதான் ஹவிஷா வர்தயந்தः சதஞ்சீவேம சரதஸ்ஸ வீராः தீர்காயுஷ்யமஸ்து. 3 கட்டை தர்பங்களை எடுத்து தர்பேஷு ஆசீனஹா என்று சொல்லி காலுக்கு அடியில் போட்டுக்கொள்ளவும். கையை அப உபஸ்பிரஷ்ய என்று சொல்லி ஜலம் தொட்டு அலம்பிக் கொள்ளவும். திரும்பவும் 3 கட்டை தர்ப்பங்களை எடுத்து தர்பாந்தாரயமானஹா என்று சொல்லி பவித்திரத்துடன் இடுக்கிக் கொள்ளவும். நெற்றியின் இரு பக்கமும் 5 முறை குட்டிக்கொண்டு மந்திரம் சொல்லவும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம். சங்கல்பம். மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாக்ஷம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோஹதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததாவாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவ ச யோகஸ்ச கரணஞ்சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிंशतितमे கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सगाब्धे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे शिशिर ऋतौ कुम्भमासे कृष्णपक्षे अद्य एकादश्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृगुवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां वज्रनामयोगयुक्तायां बालव नामकरणयुक्तायाम् एवं गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्तमानायाम् एकादश्यां पुण्यतिथौ। பிராச்சீனா வீதி பூணலை இடம் செய்து கொள்ளவும். தந்தையார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கொள்ளுவோம். கோத்ராணாம் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர் சொல்லுவோம். சர்மணாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும். மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லவும். பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகீனாம். தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லுவோம். கோத்ராணாம் அம்மாவின் அப்பா, அம்மாவின் தாத்தா, அம்மாவின் கொள்ளு தாத்தா பேர் சொல்லுவோம். சர்மனாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமக மாதுப்பிதாமக மாதுஹு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம். விஷ்ணுபதி புண்ணியகாலே கும்பரவி சங்கிரமணஸ்ராத்தம் திலதர்ப்பணரூபேண அத்ய கரிஷ்யே.
கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும். பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும். பிறகு பூணலை இடம் செய்து கொள்ளவும். ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை, 3 கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் குல வழக்கப்படி ஒரு கூர்ச்சமோ 2 கூர்ச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும். குல வழக்கு தெரியாதவர்கள் 2 கூர்ச்சம் வைத்து கொள்ளலாம்.
பிராச்சீனா வீதி பூனலை இடம் செஞ்சுக்கோங்கோ. கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறித்து போடணும். ஆவாகன மந்திரம். ஏத பிதரஹ சோம்யாசஹ கம்பீரேபிஹி பதிபிஹி பூர்வனேபிஹி தத்தாஸ்மப்யம் திரவிணேகபத்ரம் ரயிஞ்சனஹ சர்வவீரம் நியச்சத உஷந்தஸ்வா ஹவாமஹ உஷந்த சமிதீமஹி உஷன் உஷத ஆவஹ பித்ரூன் ஹவிஷே அத்தவே அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ரூன் ஆவாகயாமி. எல்லா கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடுங்கோ. 3 கட்டை தர்ப்பங்களை எடுத்துக்கொண்டு ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கும் மேற்குமாக வைக்க வேண்டும். ஆசன மந்திரம். ஆயந்துனஹ பிதரஹ சோம்யாசஹ அக்னிஸ்வாத்தாஹ பதிபிஹி தேவயானைஹ அஸ்மின் யஜ்ஞே ஸ்வதயா மதந்தோ அதிப்ருவந்தோ தே அவந்தோ அஸ்மான் வர்க்கத்வய பித்ரூணாம் இதமாசனம். கட்டதர்ப்பங்களை கூர்ச்சது மேல் வைக்கவும். சிறிது எல்லை எடுத்து சகலாராதனை சுவர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து போடவும் கூர்ச்சத்தின் மேல். பித்ருவர்க்கம் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் 3 முறை செய்ய வேண்டும். வலது கட்டை விரலில் எல்லை எடுத்துக்கொண்டு ஜலத்தை மறித்து கட்டை விரல் வழியாக விடவும். இல்லையென்றால் எல்லை பஞ்சபாத்திரத்தில் ஜலத்துடன் சேர்த்து தர்ப்பணம் செய்யவும். கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான பித்ரூன ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான பித்ரூன ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மனஹ வசுரூபான பித்ரூன ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
தாத்தாவிற்கு தர்ப்பணம் 3 தடவை. பிதாமகான. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான. தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ருத்ரரூபான பிதாமகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான. தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ருத்ரரூபான பிதாமகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான. தாத்தா பேரை சொல்லுங்கோ. சர்மணஹ ருத்ரரூபான பிதாமகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் 3 முறை. பிரபிதாமகான. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான. கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ஆதித்ய ரூபான பிரபிதாமகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான. கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ஆதித்ய ரூபான பிரபிதாமகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான. கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ஆதித்ய ரூபான பிரபிதாமகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி.
தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும். தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும். தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும். முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹா. அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. 3 முறை தர்ப்பணம் செய்யவும். கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹா. அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹா. அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
பாட்டிக்கு தர்ப்பணம். பிதாமகி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹா. பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ருத்ரரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
கொள்ளுப்பாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமகி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ, கோத்ராஹ. கொள்ளுப்பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ, கோத்ராஹ. கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது. முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி 3 தடவை செய்ய வேண்டியது. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி 3 தடவை செய்ய வேண்டியது. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ, கோத்ராஹ. அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ருத்ரரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ, கோத்ராஹ. அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ருத்ரரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ருத்ரரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அப்பாவின் கொள்ளு பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி 3 தடவை செய்ய வேண்டியது. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ, கோத்ராஹ. அப்பாவோட கொள்ளு பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அப்பாவுடைய கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அப்பாவின் கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
மாதாமக வர்க்கம், அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம். மாதாமகான மற்றும் 3 தடவை தர்ப்பணம். அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானாம். அம்மாவுடைய அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான மாதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவுடைய அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான மாதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான மாதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம். மாதுகு பிதாமகான 3 தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும். கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ ருத்ரரூபான மாதுஹு பிதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவோட அப்பாவோட கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானாம். அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ ருத்ரரூபான மாதுஹு பிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ ருத்ரரூபான மாதுஹு பிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம். மாதுஹு பிரபிதாமகான 3 தடவை தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ ஆதித்தரூபான மாதுஹு பிரபிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ ஆதித்தரூபான மாதுஹு பிரபிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ ஆதித்தரூபான மாதுஹு பிரபிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம். மாதாமகி 3 தடவை தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. அம்மாவோட அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம்.
மாது பிதாமகி 3 தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ருத்ரரூபாக மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ருத்ரரூபாக மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்க, நாம் நீஹி ருத்ரரூபாக மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் கொள்ளு பாட்டிக்கு தர்ப்பணம். மாதுஹு பிரபிதாமகி 3 தடவை தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அம்மாவின் கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க, நாம் நீஹி ஆதித்யரூபாக மாதுஹு பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரம் சொல்லிக்கோங்க, கோத்ராஹ. அம்மாவின் கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்யரூபாக மாதுஹு பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவோட கொள்ளுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ, நாம் நீஹி ஆதித்யரூபாக மாதுஹு பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. பொதுவான தர்ப்பணம் 3 தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரூன் சதா நமஸ்தர்ப்பயாமி. மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும். மந்திரம்: ஊர்ஜம் வஹந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயதமே பித்ரூன் திருப்தியத திருப்தியத திருப்தியதா. ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ. உபவீதி பூணலை வலது செய்து கொள்ளவும். முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ. முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ. இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ. தேவதாபிய பித்ருபியஸ்ச மகாயோகிபிய ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ. யானி கானி ச பாபானி ஜன்மாந்திரகிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷிணபதே பதே. அபிபாதையே நமஸ்காரான். நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ.
பிராச்சீனா வீதி பூனலை இடம் செஞ்சுக்கோங்கோ. கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தானம் மந்திரம் முடிந்தவுடன் எல்லை மறித்து கூர்ச்சத்து மேலே போடவும். ஏத பிதரஹ சோம்யாசஹ கம்பீரேபிஹி பதிபிஹி பூர்வனேபிஹி தத்தாஸ்மப்யம் திரவிணேக பத்ரம் ரயிஞ்சனஹ சர்வவீரம் நியச்சத உசந்தஸ்வா ஹவாமக உசந்த சமிதீமஹி உஷன் உஷத ஆவஹ பித்ரூன் ஹவிஷே அத்தவே அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய பித்ரூன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ.
இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும். அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும். மந்திரம்: ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துஹோ நான்யகோத்ரேண தே சர்வே திருப்திமாயாந்தோ மயோ உத்ருஷ்டைः குஷோதகைः திருப்தியத திருப்தியத திருப்தியதா. பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ. வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிருகதேஹ சபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. திலதர்ப்பணாக்யம் கர்ம ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. கையில் உள்ள ஜலத்தை கீழே விடுங்கோ. கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ. பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமனம் பண்ணிக்கோங்கோ. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. இப்போ தர்ப்பணம் முடிந்தது. பிரம்ம யஜ்யம் செய்ய வேண்டும்.